இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடமான நகை மீட்கிறதுக்கு, நகை அடகு போகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் நகையை அடமானம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க இல்லையா?
ஜென்ரலாகவே நிறைய பேர் கையில பணம் வரும், எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த நகைக்கு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கௌரவமான ஒரு பொருள் வந்து நகை. அந்த நகையை 4 பேர் கண்ணு வருது. ஒருத்தரோட கண்ணு நல்ல கண்ணா இருக்கலாம், ஒருத்தரோட கண்ணு கெடு கண்ணா இருக்கலாம். எதனாலனா மனசு நல்ல மனசுதான், ஆனா கண்ணு நல்ல கண்ணு இல்லை. தைலம்னு ஒண்ணு இருக்கு. இந்த நவநீதி தைலம் வந்து மணி அட்ராக்ஷன், கோல்டு அட்ராக்ஷன் எல்லாத்தையும் பண்ணி தரும். 9 விதமான நிதிகளை தரக்கூடியது. காட்டன்ல நனைச்சி தண்ணியில நல்லா டைல்யூட் பண்ணி ரொம்ப திக்கா இருக்கும், தேன் மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட தேன் மாதிரியே தான் இருக்கும்.
ஏன் திக்கா இருக்கு. அதான்
ஸோ இந்த தைலத்தை வந்து தண்ணியில லைட்டா டைல்யூட் பண்ணி நகைக்கெல்லாம் அப்படி அப்ளை பண்ணீங்கன்னா தேக்கு மரம் தேக்கி வைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இது தேக்கி வைக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து வெல்வெட் கிளாத் போட்டிருக்கோம். ஸோ இதுல வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், இந்த 3 பொருள் ஒருத்தவங்க கீழே இருக்குன்னா நகை அடமானத்துக்கு போகாது, போன நகை வந்து மீட்டுடும், மீட்டாலும் தொடர்ந்து நம்ம கிட்ட சேர ஆரம்பிக்கும். ஸோ
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடமான நகை மீட்கிறதுக்கு, நகை அடகு போகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் நகையை அடமானம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க இல்லையா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான பதிவா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம முழுசா பதிவை பாருங்க. சொல்லுங்க ஜி, அடமான நகை மீட்கிறதுக்கு என்ன பண்றது ரொம்ப சிறப்பு? அந்த அடமான நகையை மீட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க, அதை மறுபடியும் ரிட்டர்ன் அடமானம் போகாம இருக்கணும் அப்படின்னா அந்த நகையை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
வணக்கம். ஆர்வமா கொஸ்டின் கேட்கிற ஆர்வத்துல ஒரு வணக்கத்தை மறந்துட்டேன்.
ஸோ நீங்க எப்ப கேள்வி கேட்டாலும் அக்கா மறக்கலாம், நான் மறக்க மாட்டேன், நீங்களும் மறக்க கூடாது.
ஒரு வணக்கம்.
குரு வணக்கம் தான். குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதுக்கான விடைக்கு போயிடலாம். சரிங்களா? என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால போற்றப்படும் காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாலே கொடுத்திருந்தா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து என் குரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த குரு பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள். இப்ப தத்தகிரியில வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தத்தகிரியான வந்து பாத்தீங்கன்னா இருந்து அந்த தத்தகிரியில நிறைய பூஜை பண்ண பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை அணுகி இன்னும் நிறைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட என்னோட குருவுக்கு இன்னொரு குரு கால் பண்ணி நான் பாலாஜியை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த குரு மந்திரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றதை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னும் பொழுது, என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ஒரு ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒரு ஒரு உடனுக்குடனே தீர்வு தர்றது நகை மட்டும்தான்.
கண்டிப்பா.
எதனால ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என் பொண்ணுக்கு 10 சவரம் போறம்பா, 15 சவரம் போறம்பா, 20 சவரம் போறம்பான்னு ஏதோ ஒரு சவரத்தை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த சவரம் நகையை ஒரு தன்னோட தேவைக்காக எடுத்துட்டு போய் ஒரு பேங்க்லயோ இல்லை ஒரு அடமான இடத்துலயோ வைக்கிறாங்க. உடனே காசு வந்தோடனே மூக்குறாங்க. ஜென்ரலாவே நிறைய பேருக்கு கீழே பணம் வரும், எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த நகைக்கு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கௌரவமான ஒரு பொருள் வந்து நகை தான். இப்போ ஒரு பிக் ஷாட் இருக்காங்க, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க நகையெல்லாமே பேங்க் லோன்ல வச்சாச்சு, அவங்க வந்து 916 வச்சுட்டு இந்த நகையெல்லாம் கோல்டு வச்சாச்சு. அதுவே அவங்க கவரிங் மாட்டிக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷன் போறாங்கன்னா it's nice அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது டூப்ளிகேட்டுன்னு கூட அவங்களால நம்பிக்க முடியாது, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
தெரியாது.
ஆனா ஒரு ஏழை கஷ்டப்பட்டு உழைச்சி தன்னோட வருமானத்தை தன்னோட அம்மாக்கோ தன்னோட மனைவிக்கோ தன்னோட குழந்தைக்கோ தன்னோட அக்காக்கோ இல்ல அவங்க வீட்டுல இருக்க யாரோ இல்ல அவரே ஒரு நகையை போட்டுட்டா பணம் காசு நிறைய இருக்கு போல, நிறைய நகை மாட்டின்னு சுத்துறாங்க அப்படின்ட்டு ஒரு இதுவாயிடுது. ஸோ சில பேரோட கண்கள் அந்த விஷயங்களை வந்து அதை பாதிக்குது. ஸோ எவ்வளவுதான் நம்ம நகையை வந்து அடமானத்துக்கு போகவே கூடாதுன்னு நினைச்சு நம்ம இறுக பிடிச்சாலும் நம்மளை மீறின ஒரு விஷயம், ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒருத்தவங்களை போய் சேர்ந்துட்டோம், அப்ப யார்கிட்ட போய் கடன் கேட்டா என்ன சொல்றாங்க, தம்பி இல்லப்பா அப்படின்னா. அதே நம்ம நகை இருந்தா நம்ம நேரம் எடுத்துட்டு போறோம், ஒரு சேட்டு கடையிலையோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பேங்க்லயோ கொடுக்குறோம், உடனே அதுக்கான பணத்தை கொடுத்துட்றாங்க.
டக்குன்னு வச்சு.
அதை எடுத்துட்டு வந்து நம்ம கட்டிட்டோம், நமக்கு எப்ப காசு தோணுதோ அதை கட்டிட்டோம். இப்போ இந்த நகைன்றது ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளா இருக்கு, நமக்கு வந்து ஒரு கௌரவம் மதிப்பு மரியாதை கொடுக்குற ஒரு பொருளா இருக்கு. அப்ப அந்த நகையை மீட்கிறதுக்காக நம்ம பணம் சேர்த்து வச்சாலும் அதை இது பண்ண மாட்டோம். சில பேர் மீட்டுட்டு வந்துருவாங்க, வந்ததுக்கு அப்புறம் அது பாத்தீங்கன்னா இந்த திரும்ப வந்தான் நின்றான் சுட்டான் வந்தான் நின்றான் சுட்டான் ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்னு அதே மாதிரி அது வந்து மறுபடியும் எடுக்கிறோம், மறுபடியும் வருது, மறுபடியும் எடுக்கிறோம், இதே மாதிரி ரொட்டேஷனா போகுது.
ஆமா. ரொட்டேட் ஆகி போய்க்கிட்டே இருக்கும். உண்மை, உண்மை.
எப்படி அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நான் நல்லா இருக்கணும்ட்டு எப்படி நான் கடவுள்கிட்ட, அது ஒரு பிசினஸ் தானே. ஒரு பேங்க்ல வந்து ஒரு ஜுவல் லோன் ஒரு டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறாங்க, நீங்க எத்தனை கஸ்டமரை பிடிக்கிறீங்க அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா.
ஒரு அடமான கடை வச்சிருக்காருன்னா அவருக்கும் அது ஒரு வாழ்வாதாரம்ன்றதுனால அவங்க அதுக்கேற்ற ஒரு பூஜையை பண்ணுவாங்க. இறைவா, இப்போ ஒரு டாக்டர் என்ன ஒரு பேஷண்ட் எல்லாம் நல்லா ஆயிட்டு என்ன போயிடணும், இதுக்கப்புறம் இங்க பேஷண்ட் வரக்கூடாதுன்னு வேண்டாம் போட இல்லை, என்னோட பிசினஸ் நல்லபடியா நடக்கணும், தன்வந்திரி நான் கை ராசியான டாக்டரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க அவங்களுக்கு ஏற்ற ஒரு பூஜைகளை பண்ணும் பொழுது ரிப்பீட்டடா அந்த நகை அங்கேயே போகும். அது வந்து பாத்தீங்கன்னா மேக்னெட் மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மேக்னெட்டை பிரேக் பண்ணணும் அப்படின்னம்னா ஒரு எறும்பு ஒரு லைன் போய்கிட்டு இருக்கும், அதில் ஒரு தண்ணியை நீங்க லைட்டா தேய்ச்சி விட்டுட்டீங்க, ஒரு கோடு போட்டீங்கன்னா அந்த எறும்பு அப்படியே ஸ்தம்பித்து நிற்கும்.
ஆமா, ஆமா.
கொஞ்ச நேரம் ஆகும் அது தெளிஞ்சு மறுபடியும் அதே ரூட்டை பிடிக்கிறதுக்கு. இல்ல வேற வழியை நீங்க திருப்பிட்டீங்கன்னா அது வேற வழியில ஒரு போகும். அதே மாதிரி தண்ணியும் அதே மாதிரி தான்.
டைரக்ஷன் மாறிடும்.
அந்த மாதிரி இந்த ரிப்பீட்டடா இந்த இது போறதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து சித்தர்கள் வழியில மூலிகைகள் இருக்கு, சித்தர்கள் வழியில பூஜை மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம நகையை அடமானத்துல இருந்து மீட்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கான காசை கட்டும் பொழுது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில கட்டலாம், குளிகை நேரத்தை கட்டலாம். இது நிறைய பதிவுகளை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்.
சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி நம்ம காசை கட்டும் பொழுது அதை வந்து உடனே மீட்டிட முடியாது. அதுக்கான வழிகள் பிறக்கும்,
மீட்கிறதுக்கான வழி கிடைக்கும்,
வழிகள் பிறக்கும். இப்போ நான் படிச்சுட்டேன், படிச்சதுக்கு அப்புறம் இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும்னா ஒரு 4-5 இன்டர்வியூ அட்டன் பண்ணா எனக்கு தெரிஞ்சு, அப்பா இன்டர்வியூனா இப்படிதான் ஒரு ஆள் உட்காந்துருப்பாரு, இப்படி கொஸ்டின் கேட்பாரு, ஒரு 10 பேர் உட்காந்துருப்பாங்க, இப்படி கேட்பாங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி அது வேரி ஆகும்.
மாறும்.
அதே போல நம்ம பேங்க்ல வைக்கும் போது ஒரு ஃபார்மேட் இருக்கு, நகை கடையில வைக்கும் போது ஒரு ஃபார்மேட் இருக்கு. ஸோ அதுக்கான ரிசோர்ஸ், அதுக்கான இன்கம் சோர்ஸை நமக்கு இறைவன் மூலியமா நமக்கு கிடைக்கணும்னா நம்ம இந்த நேரங்கள்ல கொடுக்க ஆரம்பிக்கணும். சரி, கொடுத்தாச்சு, எப்படி கடவுள் புண்ணியத்துல நகையை மீட்டாச்சு. மீட்டின நகையை இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போறோம், ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது சில வீட்டுல பாத்தீங்கன்னா சுத்தி போட்டு உள்ள கூப்பிடுவாங்க, இது மாதிரி நீ அந்த பக்கம் போகக்கூடாது.
ஆமா.
சில தவிர்க்க முடியாத இடத்துக்கு போனா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இந்த இடத்துக்கு மறுபடியும் போகக்கூடாதுன்னு சுத்தி எல்லாம் போடுவாங்க.
ம் ம்.
அந்த மாதிரி நகையும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம்னா நகையை கிளென்ஸ் பண்ணணும்.
ஓகே. வெளியில எங்கேயாவது போட்டு போயிட்டு வரோம்,
எங்க போயிட்டு வந்தாலும் சரி, ஏன்னா யாருக்கும் தெரியாம சிறுக சிறுக நம்ம குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஒரு குண்டுமணி, இந்த காலத்துல ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
பெரிய விஷயம். ஆமா
ஸோ இருக்கிறத அப்படியே நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்றது. எப்படி வந்து கார் வாங்கிட்டாங்க, ஓட்டுறதுக்கு டிரைவர் இல்லை, பெட்ரோல் போறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி காராது இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நகை இருக்கிற நகையாவது மெயின்டைன் பண்ணணும்.
ஆமா. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா 1 lakh டச் ஆயிடும்.
ஆமா, அதனால வாங்க முடியாது. அப்ப இருக்கிற நகையாவது நம்ம வந்து இது பண்ணணுன்றதுக்காக எங்க நம்ம நகையை போட்டுட்டு போனாலும், நம்ம குழந்தைக்கோ நமக்கோ இல்ல யாரு நகையை போட்டுட்டு போயிட்டு வந்தாலும் அதை கிளென்ஸ் பண்ணணும். கிளென்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கோவில்ல இறைவனோட சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ண போறோம் அப்படின்னும் பொழுது அந்த சிலையை வந்து கல்லுல செதுக்கினதுக்கு அப்புறம் நேரா தூக்கிட்டு வந்து அப்படி வச்சிட போறது இல்லை.
ம் ம்.
ஜலவாசம், சொர்ணவாசம், தானியவாசம்ன்ற மாதிரி அதை ஒரு 48 நாள் கிளென்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சிலை பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த சிலை பிரதிஷ்டை பண்ணாலும் கும்பாபிஷேகம்ன்ற மாதிரி வச்சு அதுக்கு மந்திர ஜபங்கள் பண்ணி அதுக்கு வந்து கலச தீர்த்தத்தை எடுத்து வந்து ஊத்துறாங்க. அந்த சிலைக்கு அவ்வளோ பண்றாங்க.
எந்திரம் வச்சு எல்லாம் பர்ஃபெக்ஷனா தான் பண்றாங்க.
அதே போல கஷ்டப்பட்டு உழைச்சி ராப்பகலா உழைச்சி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து அந்த பணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அந்த இது பண்றோம். அப்ப அந்த நகையை 4 பேர் கண்ணு வருது. ஒருத்தரோட கண்ணு நல்ல கண்ணா இருக்கலாம், ஒருத்தரோட கண்ணு கெடு கண்ணா இருக்கலாம். எதனாலனா மனசு நல்ல மனசுதான், ஆனா கண்ணு நல்ல கண்ணு இல்லை. நான் எப்பயுமே சொல்லுவேன், எப்போ வாங்குனீங்க இது, இந்த டிசைன் நானே வாங்கலான்னு இருந்தேன், நீங்களே வாங்கிட்டீங்க, இதை நான் ரொம்ப நாளா ஆசைப்பட்டு இருந்தேன் இந்த மாதிரி போடணும் அப்படின்னு. ஸோ அவங்க நல்ல எண்ணத்தோட தான் சொல்லியிருப்பாங்க, நம்மளும் வாங்க முடியல. அந்த ஏக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஏக்கம் ஒரு மனுஷனை பாதிக்கும். அப்போ எதிர்பாராத ஒரு செலவினங்கள் வந்துடும். அப்போ இதை எடுத்துட்டு போய் நகையை அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. இல்ல இந்த நகை வைக்கும் போது ஏதோ உடஞ்சிடலாம். அப்ப இது பத்த வைக்கணும் போகும்போது அவர் சொல்லுவாங்க, மேடம் இது பத்த வைக்கிறது நீங்க புதுசு, அப்போ மாத்திடுங்க.
மாத்திருங்க.
அப்படியே மாத்தும் பொழுது நமக்கு லாஸ் ஆஃப் வே வருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய வீட்டில் நடந்திருக்கு, இன்க்ளூடிங் நம்மளோட வீட்லயும் நடந்திருக்கிறதுனால தான் இதெல்லாம் சொல்றோம்.
கண்டிப்பா
ஸோ இந்த நகையை என்ன பண்ணணும்னா, எப்ப வெளியில போயிட்டு வந்தாலுமே எல்லாரோட கண்ணும் படுது. ஏன்னா நம்ம வந்து பேங்க்லயே லாக்கர்லயே வச்சாலும் ஃபங்க்ஷன் அந்த நம்ம போடுமானதான் நம்ம கௌரவமா இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் கையில போட்டுக்கிறோம்.
எடுத்து. ஆமா, உண்மை.
ஸோ போறவங்களோட கண்ணு மொத்தம் அதில் தான் இருக்கும். ஸோ அதனால அந்த நகையை போயிட்டு வந்த உடனே ஒரு நார்மலான ஃப்ரெஷ் வாட்டர்ல வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற பஞ்ச கவிய பன்னீர்ல வாஷ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா ரோஸ் வாட்டர்ல வாஷ் பண்ணாலும் சரி, வாஷ் பண்ணிட்டு கல்லுப்பு சால்ட் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு அதுல வந்து நம்ம கிட்ட நவநிதி தைலம்னு ஒன்று இருக்கு. இந்த நவநிதி தைலம் வந்து மணி அட்ராக்ஷன், கோல்டு அட்ராக்ஷன் எல்லாத்தையும் பண்ணி தரும். 9 விதமான நிதிகளை தரக்கூடியது. காட்டன்ல நனைச்சி தண்ணியில நல்லா டைல்யூட் பண்ணி ரொம்ப திக்கா இருக்கும், தேன் மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட தேன் மாதிரியே தான் இருக்கும்.
ஏன் திக்கா இருக்கு. அதான் அதான். ம்.
ஸோ இந்த தைலத்தை வந்து தண்ணியில லைட்டா டைல்யூட் பண்ணி நகைகளை அப்படி அப்ளை பண்ணி ஒரு பாக்ஸ்ல, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா உள்ள நம்ம இது வந்து நான் சின்னதா இருக்கேன், ஏன்னா பெருசா வந்து பெருசா காட்ட முடியாதனால சின்னதா வச்சிருக்கேன்.
ம். Okay okay.
So இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நெல்லி மரம்.
ம். நெல்லி மரத்தால் ஆனது.
எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி தேவி பார்க்கடலை கடையும் பொழுது நெல்லி கட்டைக்கு மேலதான் அம்பாள் காட்சி கொடுத்ததா ஐதீகம். யார் யாருக்கு எது எது கிடைக்கணும் அப்படின்றது விதி. இப்ப எடுத்துக்காட்டுக்கு வந்து இது என் குரு சொன்னது. பார்க்கடல ஆசை ஆசையா கடையிறாங்க, சிவனுக்கு வந்தது ஆலகால விஷம், பெருமாளுக்கு கிடைச்சது லக்ஷ்மி.
ம். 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 உண்மை.
ஸோ அதுக்கு உதவிகரமா அந்த பெருமாள் இருந்தனால பெருமாளுக்கு லக்ஷ்மி. அது மாதிரி நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட நம்ம முயற்சி, என்னோட நகை போகக்கூடாது, தொடர்ந்து என்கிட்ட சேரணும், கண்ணு படக்கூடாது. ஏன்னா செய்வினையோட மோசமான கண் திருஷ்டி.
கண் திருஷ்டி.
எந்த மரம் காய்க்குதோ ஐயோ அந்த வீடா அந்த இடமா அது நிறைய பழம் பூக்குங்க, நிறைய காய் காய்க்குங்க, பூக்கும் காய்க்கும் பூக்கும் காய்க்கும் பூக்கும் காய்க்கும், பேச பேச என்ன ஆகும்னா அது பட்டு போயிடும்.
ம். கரெக்ட்.
அதே மாதிரி நம்ம நகைகள் அவங்க எப்பயுமே அலங்காரமா தான் இருப்பாங்க, நிறைய நகை போட்டிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த தலைமுறையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அந்த பாட்டிக்கு அப்புறம் அவங்க பொண்ணு கிட்ட இருக்காது, அவங்க இந்த மாதிரி அப்படியே குறையும், தேயும்.
குறைஞ்சிட்டே வந்துடும்.
எப்படி வந்து அந்த சொல்லுக்கு வலிமை உண்டு. ஏன்னா பாசிட்டிவா சொல்றவங்களும் இருக்காங்க, நெகட்டிவா சொல்றவங்க, ஏக்கத்தோட சொல்றவங்க இருக்காங்க. அதனால அந்த ஏக்க எண்ண அலைகளை மாத்துறதுக்கு இந்த நவநீதி தைலத்தை இது பண்ணும். இது வந்து நெல்லி மரம். கிட்டத்தட்ட நம்ம கிட்ட வரக்கூடிய ஒரு ஒரு பொருளும் 100 வருட காலங்கள் பூமியில வேரூன்றி அதுக்கு மந்திர சக்திகள், ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ சக்தி அதிகமா இருக்கக்கூடிய மரங்கள். ஸோ இந்த நெல்லி மரம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தன்மையுடையது. இந்த நெல்லியில வந்து பாத்தீங்கன்னா குசாயந்திரம், அகத்தியரோட யந்திரம் தான் குசாயந்திரம்.
ஓகே. குசா எந்திரத்தோட.
இந்த குசாயந்திரம் வந்து அகத்திய தலைமுறை, இப்ப நம்ம வந்து அகத்திய தலைமுறைன்னு சொல்லுவாங்க. ஸோ எதனாலனா ஆயுர் தேவியை யார் வெளியே கொண்டு வராங்களோ அவங்க அகத்திய தலைமுறைன்றது அகத்திய பெருமாள். நம்ம கோவில்ல ஆயுர் தேவி இருக்கிறதுனால அந்த அகத்திய தலைமுறையால பூஜிக்கப்படக்கூடிய எந்திரத்தை நம்ம வந்து இதுல வச்சிருக்கிறோம். ஸோ அது வந்து நெல்லி மரத்துல வச்சிருக்கறதுனால குசா சக்தி வளரும்.
ம். ம்.
ஸோ இப்போ நகை வந்து ஒன்று நம்ம மெயின்டைன் பண்றதோட இன்னும் வளர்க்கறதுக்கான வழியும் நம்ம கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா டீ குட். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரம் தேக்கி வைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால இது தேக்கி வைக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து வெல்வெட் கிளாத் போட்டிருக்கோம். ஸோ இதுல வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கிராம்பு, இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் உள்ள போட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலையில கிரீன் பென்ல எந்த சூழ்நிலையும் என் நகை இந்த இல்லத்தை விட்டு வெளியில போகாது, தொடர்ந்து நகைகளும் பணங்களும் என் வீட்டுல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீ வர வர ஸ்வாஹா, அதாவது வீட்டுக்கு வர வர ஸ்வாஹான்னு எழுதணும். கிரீன் பென்ல எழுதி வச்சிடணும். ஸோ மாசத்துக்கு ஒரு தடவை இதுல இருக்கிற எல்லா பொருளையும் தூள் பண்ணி தூபமா போட்டுடணும், மணி ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நகையை எப்போ வெளில போயிட்டு வந்தாலும் பண்ணணும், இதுல வந்து வைக்கணும். இப்போ நகையை அடமானம் வச்சு மீட்டுட்டு வராங்க, அதே ப்ரொசீஜர் தான். இந்த ப்ரொசீஜர்ல கொஞ்சம் மாறுதல் வரும். அது என்ன மாறுதல்னா, நகை கடையிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் அதை நல்லா ஃப்ரெஷ் வாட்டர்ல வாஷ் பண்ணிட்டு, கல்லுப்பு தண்ணியில வாஷ் பண்ணிட்டு, பஞ்சகவிய தண்ணீர்ல வாஷ் பண்ணிட்டு, இந்த நவநீதி தண்ணியை வந்து டைல்யூட் பண்ணி அந்த நகையில அப்ளை பண்ணிட்டு, வாழைப்பூல பிரிச்சு போடுவோம் இல்லையா மலர், அது ஏற்கனவே சொன்னதான். அந்த வாழைப்பூ மடல்ல அந்த ஏலக்காய் வச்சு இந்த நகையை வச்சு வாழைப்பூ மடலை நல்லா கட்டி, புளி பாக்ஸ் இருக்கும் நம்ம வீட்டில் கிச்சனில், அந்த புளி பாக்ஸில் ஒரு லேயர்ல கீழே புளி, மேலே வந்து இந்த வாழைப்பூ மடல்ல நகை, அதுக்கு மேலே லேயர்ல புளி வச்சு மூடி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில அதை எடுத்துட்டு அந்த வாழைப்பூ மடலை பிரிச்சு வேற வாழைப்பூ மடல்ல மறுபடியும் இதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வச்சு நல்லா சுற்றி இந்த பாக்ஸ் வச்சு மூடி இந்த நவநீதி தைலம் இந்த குசாந்தத்தோட இதில் வச்சிடணும். மறுபடியும் மூணாவது நாள் அதை எடுத்து தூப தீபம் நல்லா காட்டி மனசார வேண்டி, இந்த நிமிஷத்துல இருந்து இறைவா இது உன்னோட பொறுப்பு, உன் நகை, உன்னோட நீ கொடுத்த இந்த பொருளை நான் பத்திரமா பாதுகாக்கிறதுக்கான சக்தியையும் இதை மேலும் மேலும் அதை வந்து அதிகரிக்கிறதுக்கான அனுகிரகத்தையும் நீ தான் தரணும், உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லைன்னு மனதார அந்த பெருமாளையும் லக்ஷ்மி தேவியும் வேண்டி அதை தூபதீபம் காட்டி கண்ணில் ஒத்திக்கிட்டு போடணும்.
ஓகே.
அது சின்ன மூக்குத்தியா இருந்தாலும் சரி, ஏன்னா அடகு போய் ரிட்டர்ன் வர்றது பெரிய விஷயம். எப்படின்னா இறந்தவன் மீண்ட கதை தான் அது.
ம்.
ஸோ அந்த மாதிரி மறுபடியும் நம்மளை விட்டு போகக்கூடாது, மனசார வேண்டி பண்ணணும். எப்போ வேணும்னாலும் இதில் வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு பொருள் ஒருத்தவங்க கீழே இருக்குன்னா நகை அடமானத்துக்கு போகாது, போன நகை வந்து மீட்டுடும், மீட்டாலும் தொடர்ந்து நம்ம கிட்ட சேர ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ ஏன்னா விரய செலவுகளை தடுத்து நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை கொடுக்கறதுக்கு இந்த மூணு பொருள், தேக்கு மரம், நெல்லி மரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவநீதி தைலம், இந்த மூணு காம்போவை ஒருத்தவங்க யூஸ் பண்ணாங்க.
நெல்லி மரம், நவநிதி.
இதுல வந்து சைஸ் இருக்கு, பெரிய சைஸ் வரையும் இருக்கு.
ஓகே.
ஸோ குட்டியிலேருந்து பெருசு வரையும் இருக்கு, அவங்களுக்கு எது வேணுமோ.
அது
ஆனா இந்த நெல்லி மரம் உள்ள இருந்தே ஆகணும். எதனாலனா நெல்லி வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா தேவக்கனி மாதிரி, அது வந்து அம்பாளுக்கு உரியத ஒரு கனி.
ம்.
ஸோ அதுல பண்ணக்கூடிய அந்த உட்ல தான் இந்த குசா, அந்த குசா வந்து வளர்ச்சி தான்.
எந்திரத்தோட.
ஸோ முழுக்க முழுக்க வளர்ச்சி உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கும். நவநிதி தைலம் 9 நிதிகளை கொடுக்கும்.
ம்.
எப்படி வந்து 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழலன்னு சொல்றாங்களோ அந்த 16 செல்வங்களையும் சேர்த்து தந்துரும்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சூப்பர். அடமான நகை மீட்கிறதுக்கும் நகை அடகு போகாம இருக்கிறதுக்கும் என்னென்னலாம் பண்ணலாம், என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை பயன்படுத்துறதால நகையை எப்படி நம்ம தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் ரொம்ப தெளிவான அழகான விளக்கமா கொடுத்தாங்க. நன்றி ஜி.
நன்றி,
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை மற்றவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி சிருஷ்டி ஒளியோட வெப்சைட் வந்து கிரியேட் பண்ணி ஒரு 500 ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே அதில் ஏற்றிருக்கோம். அதை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா www.srishtioli.com போய் விசிட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நானும் சாய் பாலாஜி அவர்களும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.